நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருபது வருஷம் கழிச்சு தன்னோட மகனை பார்க்க சென்னைக்கு போய்கிட்டு இருக்கா பார்வதி. இந்த பயணம் அவளா எடுத்ததில்ல, விதி அவளை பயணிக்க வச்சுது. தன்னோட மகனை பார்க்கும்போது என்ன நடக்குமோன்னு சொல்லி ஒரு இனி புரியாத சோகத்தோடையே போய்கிட்டு இருக்கா பார்வதி. மகனை சந்திக்கும்போது அவன் ஒரு புழுவை விட கேவலமாக நம்மளை பார்ப்பான் அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை அவளுக்கு. ஏன்னா அத்தனை காலமாக அவ சுமந்துக்கிட்டு இருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைக்காம அவ இறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சாகிறதுக்கு முன்னாடி சில உண்மைகளை தன்னோட மகன்கிட்ட சொல்லணும்னு சொல்லி தன்னோட தோழியான மல்லியை கூட்டிகிட்டு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கா. ஆனால் பெங்களூர்லேருந்து கிளம்பும்போது இருந்த தைரியம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து வாடகை காரில் ஏறி உக்காந்தப்போ சுத்தமாக கரைஞ்சி போயிருந்தது. வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்காவது அவளுக்கு அனுமதி கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் அவளுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் அவன் எப்படி இருந்தாலும் எப்படி நடத்தினாலும் செஞ்ச தவறுக்கு குறைஞ்சபட்ச தண்டனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சா. மகனோட வீட்டை நோக்கி கார் போய்கிட்டே இருந்துச்சு. மனசு பின்னோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிச்சு. அவளோட இளமை காலத்தில் நடந்த அந்த விஷயத்தை அவள் நினைக்க ஆரம்பித்தா. அப்போல்லாம் படிப்புலேயும் அழகுலேயும் ரொம்ப எல்லாரும் பாராட்டுறபடி இருந்தா பார்வதி. அவளோட அப்பா ரொம்ப அழகான பொண்ணு, நமக்கு படிப்புலேயும் கெட்டிக்காரியான பொண்ணு, இதுக்கப்புறம் நம்ம பொண்ணை இன்னொருத்தனுக்கு மனம் முடித்து அவன் கண்டிப்பாக நம்ம பொண்ணை நல்லபடியாக பார்க்கணும், சொக்க தங்கமான மாப்பிள்ளையாக பார்க்கணும், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே ஒரு பையனை பார்த்தாரு நம்ம பார்வதியோட அப்பா. அந்த பையன் பேர் கணேசன். கணேசன் நல்ல வேலையில் இருந்தான். அரசாங்க உத்தியோகம், நல்ல சம்பளம், நல்ல குடும்பம், நல்ல பையனாக இருக்கிறதால பார்வதிக்கு பொருத்தமாக இருப்பான்னு பார்வதியோட அப்பா நினச்சாரு. ஆனால் பார்வதிக்கு கணேசனை கொஞ்சம் கூட பிடிக்கல. தன்னோட விருப்பத்தை அப்பா கிட்ட சொன்னா பார்வதி, அப்பா எனக்கு இந்த கணேசனை பிடிக்கவே இல்லை, கருப்பா இருக்கான், ஒல்லியா இருக்கான், வேண்டாம்ப்பா இவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதான்னு சொல்லி ரெண்டு நாள் சாப்பிடாம பிடிவாதம் செஞ்சா பார்வதி. குடும்ப நிர்பந்தம், வேற வழி இல்லாம கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா அவங்க அப்பா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொன்னார், இந்த பையன் நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல பையனாக இருக்கான், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நிச்சயமாக உன்னை நல்லபடியாக பார்த்துருப்பான், அதனால் கல்யாணத்துக்கு சம்மதிக்கும்னு சொல்லி பார்வதியை கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வச்சாரு அவங்க அப்பா. வேற வழி இல்லாமல் கல்யாணத்துக்கு பார்வதி சம்மதிச்சா. கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பார்வதியோட அப்பா சொன்ன மாதிரியே குணத்துலேயும் சொக்க தங்கமாகவே இருந்தார் கணேசன். அன்பான மனுஷனா இருந்த அவரு பார்வதி சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டினார். எல்லா விதத்துலேயும் அவளை அரு அனுசரித்து போனார்.
பார்வதி அவங்களுடைய குணத்தில் எந்த குறையும் சுட்டி காட்டவே முடியல. ஆனால் வெளியே நாலு பேருக்கு முன்னாடி அவரோட போகும்போது அவளுக்கு கொஞ்சம் அவமானமாக இருந்துச்சு. சோடா புட்டியோட கருத்த நிறத்தோட ஒல்லியாக இருந்ததால் பார்வதி அவ கணவனான கணேசனை கூட்டிட்டு எப்பயுமே வெளியவே போக மாட்டா. கல்யாணம் முடிஞ்ச ஆறு மாசத்துலேயே அவ வீட்டுக்குள்ளேயே குடும்பம் நடத்தினா. அதனால் அவ கர்ப்பமானா. வேண்டாத தெய்வம் இல்லை, என் கணவனை போல எனக்கு குழந்தை பிறக்கக்கூடாது, என்ன மாதிரி அழகான குழந்தை பிறக்கணும்னு சொல்லி அவ நினச்ச மாதிரியே அவளுக்கு ஒரு அழகான குழந்தையும் பிறந்துச்சு. அது ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தைக்கு ராகுல்னு பேர் வச்சா. ராகுல் நினச்ச மாதிரியே பிறந்ததால அவனை பொத்தி பொத்தி வளர்த்தா. ராகுலுக்கு ரெண்டு வயசு இருக்கும். அப்போ அவளோட வீட்டுக்கு எதிரில் ஒரு கவர்ச்சியான ஆணழகன் ஒருத்தன் குடி வந்தான். தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த இளைஞன் பார்க்கறதுக்கு சினிமா நடிகனை போல இருந்தான். ஆரம்பத்தில் அடிக்கடி சிநேகத்தோட புன்னகைத்த அவன் பின்னாடி அவளை பார்க்கும்போது நல்லா சிரித்து பேச ஆரம்பித்தான். பார்வதிக்கு அவன் கூட பேசுறது கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லை, பார்வதியோட பையனான ராகுல் கிட்ட அவன் அதிக அன்பை காட்டினான். பார்வதியோட குழந்தைய அடிக்கடி வண்டியில் ஏற்றிக்கிட்டு கடை வீதியில் வலம் வருவான். கொஞ்சம் கொஞ்சமாக பார்வதி உடுத்துற உடையை பார்த்து அவன் பாராட்டினான். நீ ரொம்ப அழகாக இருக்க, உன் ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளோட அழகை பாராட்டிக்கிட்டே இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவளோட மனசில் இடம் பிடிச்சான் அந்த இளைஞன். கடைசியில் ஒரு நாள் அவ சரின்னு சொல்லி சொன்னா அவளையும் அவ குழந்தையையும் ஏற்றுக்க தயாராக இருக்கிறதா சொன்னான். ஆரம்பத்தில் அவன் சொன்னது தன்னோட வந்துடும்படியும், அவ கணேசன்ட்டிருந்து சட்டப்படி விவாகரத்து வாங்கினதுக்கப்புறம் நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம், குழந்தைய அழைச்சிக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் சொன்னான். ஒரு ரெண்டு மாதம் கழித்து இதையெல்லாம் சாதிச்சிடலாம், அப்புறம் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும், சொர்க்கமாக இருக்கும்னு சொல்லி ஆசை காட்டினான் பார்வதிக்கு. ஒரு பலவீனமான மனநிலையில் எதையும் யோசிக்காம அவனோட அழகுல மயங்கி சரின்னு தலையாட்டினா பார்வதி. ஆனால் அவளுக்கு குழந்தைய விட்டுட்டு போவது தான் கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. முதல்ல கூட்டிட்டு போகலான்னு சொன்னான், அப்புறம் குழந்தைய விட்டுட்டு வந்துருன்னு சொல்லி சொன்னான். சில நாட்கள் தானே அப்படின்னு சொல்லி எப்படியாவது நம்ம பார்வதியை சமாதானப்படுத்தணும்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஒத்துக்க வச்சுட்டான் அந்த இளைஞன். தன்னை மன்னிக்கும்படி கணவனுக்கு ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு அவனோட ஓடி போனா பார்வதி. ரெண்டு பேரும் பெங்களூரில் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கினாங்க. மூணு நாள் கழித்து அவளோட பணத்தையும் நகையையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து காணாமல் போயிட்டான் அந்த இளைஞன். பார்வதிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இப்போ நடந்ததை கொஞ்சம் கூட அவளால் நம்ப முடியல. அவன் திரும்பி வருவான்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரிய ஆரம்பிச்சது, நிச்சயமாக அவன் திரும்பி வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிமிஷம் இந்த உலகமே பார்வதிக்கு நரகமாக தெரிஞ்சிச்சு. அந்த லாட்ஜில் தங்குனதுக்கான காசு கூட கொடுப்பதற்கு அவகிட்ட பணம் இல்லை.
நல்ல வேளையா அவளுக்கு அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, அவளோட தோழி இங்கே தான் பெங்களூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு. அப்போ அவளுக்கு ஞாபகம் வந்து அவளோட ஃபோன் நம்பர் இருந்ததால் ஃபோனை போட்டு அவகிட்ட விஷயத்த சொன்னா பார்வதி. அவளை வர சொன்னான். கல்யாணம் பண்ணிக்காமலேயே தனியாக வசித்து வந்த மல்லி பார்வதியை தன்னோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனான். கொஞ்ச நாட்கள் சாப்பிடாமலும் தூங்காமலும் பித்து பிடிச்சது மாதிரி இருந்த தன் தோழியை பார்த்து ஆரம்பத்தில் பயந்தே போனான். அவ தற்கொலைக்கு முயல்வாளோ அப்படின்ற சந்தேகம் கூட மல்லிக்கு இருந்துச்சு. அவளோட சந்தேகத்தை ஊகித்தது மாதிரியே வறண்ட குரல்ல பார்வதி சொன்னான், பயப்படாத மல்லி, நான் கண்டிப்பாக தற்கொலைலாம் செஞ்சிக்க மாட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு நான் அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. அதை முழுசும் அனுபவிக்காம நான் கண்டிப்பாக சாக விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே அவளோட வார்த்தையில் சுய வெறுப்பு பரிபூர்ணமாக தெரிஞ்சுது. அது காலப்போக்கில் வடிஞ்சிடும்னு சொல்லி மல்லி நினச்சா. ஆனால் அது நிரந்தரமாக பார்வதியோட மனசுக்குள்ளேயே தங்கி போச்சு. ஒரு மாதம் கழிச்சு மல்லி கேட்டா, பார்வதி இனி என்ன செய்ய போற அப்படின்ற மல்லியோட கேள்விக்கு, எனக்கு இங்கே ஏதாவது வேலை வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்டா. அப்படின்னா நீ திரும்ப உன் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி மல்லியோட கேள்வி கேட்டப்போ பார்வதி கூனி குறுகிட்டா. மூணு நாள் நான் இந்த சாக்கடையில் விழுந்துட்டு அழுகி போயிட்டேன். அந்த நல்ல மனுஷனுக்கு மனைவியாவோ அவரோட குழந்தைக்கு தாயாவோ இருக்கிற அருகதைய நான் இழந்துட்டேன் மல்லி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பார்வதியோட கண்களில் கண்ணீர் சிந்துச்சு. அதுக்கு மல்லி சொன்னா, நீ போகலைன்னா நீ அவன் கூட எங்கேயோ வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறதா அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க பார்வதி. நீ மூணு நாளுக்கு மேலே அவன் கூட இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியாமலே போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னான். கற்புல ஒரு நாள் ஒன்பது நாளுன்னு கணக்கெல்லாம் எதுவும் இல்லை மல்லி. கற்பு இருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் கற்புடைய அளவுகோல் அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னதுமே மல்லி வாயடைச்சி போனான். அதுக்கப்புறம் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தோம், பார்வதியோட அந்த எண்ணம் கடைசி வர மாறவே இல்லை. அவங்கிட்ட இருந்த அந்த மூணு நாள் வாழ்க்கைய பழைய பார்வதியை முழுசுமா சாகடிச்சு விட்டதா மல்லிக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமான காலங்களில் அவ என்னைக்குமே அழுததே இல்லை. சிரிக்க வேண்டிய நேரத்தில் கூட சிரிச்சதில்லை. தன்னை அழகு அழகுபடுத்தி கொண்டதில்லை. ருசியை சாப்பிட்டது கூட இல்லை. மல்லியை தவிர யார்கிட்டையும் நெருங்கி பழகினது கூட இல்லை. எத்தனையோ இரவுகளில் தூங்காம ஜன்னல் வழியா வெறித்து பார்த்துக்கிட்டு இருந்த தோழியை பார்த்து மல்லி மனம் வெந்து போயிருக்கா. என்ன கொடுமை இது! எத்தனை காலத்துக்கு இப்படி இருப்ப பார்வதி? ஒரு நாள் அவளோட இந்த கோலத்தை பார்க்க முடியாம மல்லி கேட்டா. அவளோட கேள்விக்கு பார்வதி எந்த பதிலும் சொல்லலை. இப்படி உள்ளுக்குள்ளேயே சித்திரவதை அனுபவிக்கிறது பதிலாக நீ நேராக உன் வீட்டுக்கு போய் அவங்க பேசுறத கேட்டுக்கலாம், கொடுக்கிற தண்டனையை ஏற்றுக்கலாம், ஒரேடியாக அழுது தீக்கலாம், அப்படியாவது உன் பாரத்தை குறைச்சிக்கலாம் அப்படின்னு மல்லி எத்தனை தடவை சொன்னாலும் அதை பார்வதி ஏற்றுக்கவே இல்லை. அவளுடைய நடைப்பணமான வாழ்க்கை தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அடுத்த மாசமே ஒரு வேலையில் அவளை சேர்த்து விட்டா மல்லி. நடப்பணமாக அந்த வேலைக்கு போய் வந்துக்கிட்டு இருந்தா பார்வதி. வாங்குற சம்பளத்தில் அத்தியாவசிய செலவு போக ஒரு பகுதியை மல்லிகிட்டையும் மீதிய அனாதை ஆசிரமத்துக்கும் தந்து விடுவா. அவங்களுடைய தோழி ஒருத்தி மூலமாக பார்வதியோட வீட்டு விஷயங்கள் எல்லாத்தையும் அப்பப்போ தெரிஞ்சுக்கிட்டா. கணவரான கணேசன் வேற கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை. பார்வதியோட பெற்றோர் ராகுல தாங்க வளர்க்குறதா சொல்லி முன் வந்தாங்க. அதுக்கு சம்மதிக்காம கணேசன் தான் மகனை தானே வளர்த்தாரு. ஊரில் பார்வதியை பற்றி கேவலமான பேச்சு அதிகமாகவே இருந்துச்சு. அவர் சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு தன்னோட பையனை அழைச்சிக்கிட்டு போயிட்டாரு. தான் பையன் ராகுல் படிப்பில் படுச்சுட்டியாக இருந்தான். கணேசன் அவனை பெரிய படிப்புகளை எல்லாம் படிக்க வச்சார். அவனுக்கு நல்ல வேலை கிடச்சி ரெண்டே மாசத்துல கணேசன் காலமாயிட்டாரு. அந்த தகவல் கிடைக்கிற வரைக்கும் பொட்டு மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா பார்வதி. அதுக்கப்புறம் அதையும் நிறுத்திட்டா. வருஷம் கடந்து போச்சு. அவர் இறந்து மூணு மாதம் கழிச்சதுக்கப்புறம் பார்வதிக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுச்சு. பார்வதியை மருத்துவமனையில் பரிசோதிச்சு அவளுக்கு அப்பதான் தெரிஞ்சுது கேன்சர் முற்றிய நிலையில் இருக்கிறது. நோய் வந்ததுக்கு அப்புறம்தான் பல நாள் யோசனைக்கு அப்புறம் இறப்பதற்கு முன் ஒரு முறையாவது தன்னோட மகனை சந்திக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணா பார்வதி. அவள் தன்னோட முடிவை மல்லிகிட்ட சொன்னப்போ மல்லிக்கு ரொம்பவே கண் அதிர்ச்சியா இருந்துச்சு. தன்னோட காதுகளை தன்னாலே நம்ப முடியல. பேச வார்த்தை இல்லாம தோழியோட கைகளை பிடிச்சிக்கிட்டு இறுக்கமா அழுதா. எத்தனையோ முறை இது பத்தி சொல்லியும் கேட்காத பார்வதி மரணம் பக்கத்துல வந்ததால தன்னோட மகனை சந்திக்கணும்னு சொல்லி மனமாற்றத்தை அடைஞ்சதால மல்லி மனசு நெகிழ வச்சிருச்சு. குரல் கரகரக்க மல்லி சொன்னான், துணைக்கு நானும் வரேன் பார்வதி. அதோட ரெண்டு பேரும் வந்தாங்க. காரு ராகுலோட வீட்டு முன்னாடி வந்து நின்னுச்சு. கார்ல இருந்து இறங்கும்போது பார்வதியோட இதய துடிப்பு சம்மட்டி அடிச்சு அடிகள் மாதிரி மாற ஆரம்பிச்சிச்சு.
மல்லிக்கும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு. ராகுலோட வீடு அழகாக தெரிஞ்சிச்சு. வீட்டுக்கு முன்னாடி நிறைய பூச்செடிகள்லாம் இருந்துச்சு. காலிங் பெல்ல அழுத்தனா மல்லி. கதவை திறந்து ராகுல் வெளியே வந்து பார்வதியை பார்த்த அடுத்த நிமிஷம் சாயல் அப்படியே இருந்துச்சு. அச்சசல் பார்க்கறதுக்கு அவன் பார்வதி மாதிரியே இருந்தான். ராகுல் அவங்கள பார்த்து என்ன வேணும் அப்படின்ற மாதிரி பார்த்தான். மல்லி அவனை பார்த்து, இங்கே ராகுல்? ஆமாம் நான் தான், நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி ராகுல் கேட்டான். என் பேர் மல்லி, இது என் சிநேகிதி பார்வதி, உங்களை பார்க்க வந்தோம். தாயோட பேர் கேட்ட உடனே ராகுலுக்கு அவளை அடையாளம் தெரியல. மல்லிக்கு அவனை தவறு சொல்ல தோணல. அவனுக்கு அவன் தாயின் நினைவு எல்லாம் ஏதாவது பழைய புகைப்படத்தினுடைய இருக்கலாம். அந்த அழகு பார்வதிக்கும் இன்றைய நடைப்பணமாக இருக்கிற பார்வதிக்கும் தோற்றத்தில் கொஞ்சம் கூட சம்பந்தம் தெரியல. உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் ராகுல் கூப்பிட்டான். உள்ள வரவேற்பறையில் ரெண்டு புகைப்படங்கள் சுவத்தில் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஒன்றில் கணேசனோட புகைப்படம் மட்டும் இருந்துச்சு. இறப்பதற்கு சில காலத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படம் மாதிரி இருந்துச்சு. அந்த புகைப்படத்திற்கு சந்தன மாலையும் போடப்பட்டு இருந்துச்சு. இன்னொன்னுல கணேசனும் பார்வதியும் கை குழந்தையான ராகுலும் இருந்தாங்க. உட்காருங்க அப்படின்னு சொன்னா ராகுல். ரெண்டு பேரும் அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தாங்க. பார்வதியோட கண்கள் கணேசனோட புகைப்படத்திலேயே நிலச்சி நின்னுச்சு. அவ போனதுக்கு அப்புறம் இன்னொரு திருமணம் செஞ்சு கொள்ளாமலேயே மகனை தன்னந்தனியே வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலைக்கு கொண்டு வந்து கடமையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இறந்து போன அந்த நல்ல மனுஷனை அவ பார்த்தா. அவளோட கண்கள் லேசா கலங்குச்சு. தான் தோழியை பார்த்து கொண்டிருந்தான் மல்லி. இருபது வருட காலத்துல மொத முறையா பார்வதி கண் கலங்குறா அப்படின்றத யோசிச்சா மல்லி. பார்வதியோட பார்வை கணேசனோட படத்துல நிலைச்சதும் அவளோட கண் கலங்கினதும் அவ பேரு பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்த பெண்மணி சொன்னதையும் எல்லாம் சேர்ந்தப்போ நம்ம ராகுலுக்கு அவ யாரு அப்படின்றது புரிய ஆரம்பிச்சுது. ராகுல் முகத்துல சொல்ல முடியாத உணர்ச்சிகள் தெரிஞ்சிச்சு. அவன் இன்னொரு புகைப்படத்துல இருந்த தாயோட உருவத்தையும் இப்போ எதிரில் உட்கார்ந்துருக்கிற உருவத்தையும் ஒப்பிட்டு பார்த்தான். ஒற்றுமை சுத்தமா இல்லை அப்படின்னாலும் அவ தான் தன்னுடைய தாய் அப்படின்றத சொல்லாமலேயே உறுதி பண்ணுனான். அவன் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சுது. கொஞ்ச நேரம் அங்க ஒரு கனத்த மௌனம் நிலவுச்சு.
ஆனா பார்வதி நினைச்சது போலயே பயந்தது போலவே அவன் அவளை அடிச்சு துரத்தவோ கேவலமா நடத்தவோ இல்லை. பார்வதிக்கு நாக்கில் வாய்க்குள்ளேயே ஒட்டிக்கிச்சு போல இருந்துச்சு. எத்தனையோ சொல்ல நினைச்சது, ஆனா ஒண்ணுமே சொல்ல முடியல. ராகுலோ அந்த மௌனத்தை கலைச்சான். நீங்க ஒரு நாள் கண்டிப்பா வருவீங்கன்னு அப்பா சாகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னதும் பார்வதியோட கண்கள் குளமா ஆயிடுச்சு. நான் நான் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல பார்வதியால பேச முடியல. ராகுல் சொன்னான், நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. நீங்க அழகு, அவரு அழகு இல்லை அப்படின்னு அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்ததாகவும் உங்களை எப்பயுமே அவர் சந்தேகப்பட்டுட்டு இருந்ததாகவும் அடிக்கடி உங்களை சித்திரவதை செஞ்சதாகவும் ஒரு நாள் அந்த சித்திரவதையை தாங்க முடியாம தான் நீங்க வீட்டை விட்டு ஓடி போனதாகவும் அவர் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னதும் இது என்ன புதுக்கதை அப்படின்னு சொல்லி திகைச்சு போனா மல்லி. ராகுல் அவளை அடிச்சு துரத்தாம இருந்த காரணம் அப்போதான் பார்வதிக்கு புரிஞ்சிச்சு. ராகுல் தொடர்ந்து சொன்னான், அவர் சாகிறப்போ கடைசியா என்கிட்ட கேட்டுக்கிட்டது இதுதான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா நீங்க திரும்பி வந்தா உங்ககிட்ட முடிஞ்ச கதை எல்லாத்தையும் பேசி கேட்டு புண்படுத்தாம ஒரு நல்ல மகனா உங்களை கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும்னு அப்பாவோட கடைசி ஆசையா சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்படியே பார்வதி உடஞ்சி போனான். இத்தனை வருடங்கள் சேர்த்து வச்சிருந்த துக்கம் இந்த வார்த்தைகளால ஒரே கணத்துல பல மடங்கா பெருகி வெடிச்சு அவ எழுந்திருச்சு அந்த மனிதர் புகைப்படத்திற்கு அருகே போய் கை கூப்பி கொண்டு கீழே சரிந்தபடி குலுங்கி குலுங்கி அழுதா. இறக்குற வரைக்கும் அவளை பத்தி ஒரு தவறு கூட சொல்லாம இறக்கும்போது அவளுக்காக மகனை வேண்டிக்கிட்ட இப்படிப்பட்ட மனிதரை கணவரா பெற அவ என்ன தவம் செய்து விட்டா. அப்படிப்பட்ட மனிதரை விட்டுட்டு ஓடி அவ என்ன ஒரு முட்டாள்தனம் செஞ்சிட்டா அப்படின்னு அவ மனசுக்குள்ள குலுங்கி குலுங்கி அழுதா. அவளை சமாதானப்படுத்த ராகுல் முயன்றப்போ அவங்கிட்ட மல்லி மெல்ல முணுமுணுத்தா, வேண்டாம், அவளை விட்டுடு, அழட்டும், அவ முடிஞ்ச வரைக்கும் அழட்டும். அவ இந்த இருபது வருஷமா ஒரு தடவை கூட அழுகவோ சிரிக்கவோ இல்லை. அழுது குறைய வேண்டிய துக்கம் இது, அழுதே குறையட்டும். மல்லி சொன்னதை யோசிச்சுக்கிட்டே ராகுலும் தன் தாய் பார்வதி அழுவுறத பார்த்துக்கிட்டே உக்காந்துருந்தான். மானசீகமா கணேசனுக்கு நன்றி சொன்னா மல்லி. மலையா நினச்சி பயந்த விஷயத்த அந்த நல்ல மனுஷன் ஒண்ணுமில்லாம செஞ்சிட்டாரு. அவ நிம்மதி பெருமூச்சு விட்டா. ஆனா கொஞ்ச நேரத்திலே அழுது ஓய்ந்த பார்வதி மகனை பார்த்து உடைந்த குரல்ல சொன்னா, அவர் சொன்னதெல்லாம் பொய்.
அப்போதான் நம்ம மல்லியோட நிம்மதி காணாம போனது. எல்லாம் நல்லபடியா வர்ற வேலையில இவ ஏன் இப்படி சொல்றா? கஞ்ச அடையால தோழி பேசுறத நிறுத்த சொன்னான். ஆனா தன் தோழி கஞ்சாடை காட்டினதுமே பார்வதி அதை அலட்சியம் செஞ்சிட்டா. அவ எல்லா உண்மையும் சொல்ல துணிஞ்சிட்டா. என்ன அவர் சித்திரவதை செய்யலப்பா, ஏன் ஒரு தடவை கூட என்னை முகம் சுளிச்சது கூட கிடையாது. அந்த தங்கமான மனுஷனை பத்தி நீ தப்பா நினைச்சிடக்கூடாது. நான் நல்லவ இல்லை, எல்லா தப்பும் என் மேலதான் என்று ஆரம்பித்தவள் ஒன்று விடாம அவ நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். ஒரு நீதிபதி முன் குற்றவாளி தன் முழு குற்றத்தையும் ஒத்துக்கொள்வது போல ஒத்துக்கொண்டான். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, நீ என்னை எப்படி தண்டித்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார் அப்படிங்கிற மாதிரி தன் மகனை பார்த்தபடி நின்றாள். பரிதாபமாக ராகுலை பார்த்தா மல்லி. பார்வதி சொன்ன எல்லாத்தையும் கேட்டுவிட்டு கொஞ்ச நேரம் ஒன்றும் சொல்லாம அவளையே ஆழமா பார்த்துக்கிட்டு இருந்தான் ராகுல். பின் மெல்ல சொன்னான், அவர் சொன்னது பொய்ன்னு எனக்கு தெரியும். திகைப்புடன் ராகுலை பார்த்தா மல்லி. அவன் தாயை பார்த்து தொடர்ந்து சொன்னான், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவரை பார்த்து வளர்ந்த எனக்கு அவர் என்ன செய்வாரு என்ன செய்ய மாட்டார்னு தெரியாதாம்மா. பெரியவனான பிறகு சில உறவுக்காரங்க மூலமா எனக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஆனா அப்பா கிட்ட நான் உண்மை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா எல்லாமுமா இருந்த அந்த மனுஷர் என்கிட்ட இது வரைக்கும் வேற எதையுமே கேட்டதில்லை. சாகரத்துக்கு முன்னாடி அவர் கடைசியாக கேட்டது, உங்ககிட்ட பழச கேட்கக்கூடாது, எதுவும் கேட்காம உங்களை ஏற்றுக்கிட்டு கடைசி வரைக்கும் நல்லபடியாக உங்களை பார்த்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான். அதனால் அதை அப்படியே செய்ய நான் தயாராக இருந்தேன்னாலும் மனசால உங்களை என்னால் மன்னிக்க முடியல. பார்வதி தலை குனிஞ்சபடி புரிகிறது என்பது போல தலையாட்டினான். ராகுல் எழுந்திருச்சு அவளோட பக்கத்தில் வந்து தொடர்ந்து சொன்னான், நான் நீங்கள் எவன் கூடவோ வாழ்க்கை நடத்தி வேற குழந்தை குட்டிங்களோட இருப்பீங்கன்னு தான் மனசார நினச்சிக்கிட்ட இருந்தம்மா. ஆனால் அப்பாவுக்கு மட்டும் உள் மனசில் நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்கன்னு தோணி இருக்கு போல. அதனால தான் அவர் உங்கள் மேலே கடைசி வரைக்கும் ஒரு துளி அன்பு கூட குறையலை. நீங்கள் ஒரு நாள் வருவீங்கன்னும் அவர் எதிர்பார்த்தாரு. நான் அவர் சொல்லி இருந்த பொய்யை சொன்ன உடனே அப்படியே நான் நினச்சிக்கிட்டு இருக்கட்டும்னு இருக்காம நீங்கள் மறுத்து சத்தியத்தையும் இவ்வளவு தைரியமாக சொன்னதையும் நீங்கள் அழுத விதத்தையும் இப்போ இருக்கிற கோலத்தையும் பார்க்குறப்போ உங்கள் மேலே எனக்கு மதிப்பு உண்டாகுதம்மா.
அப்பா கடைசி வர உங்க மேல வச்சிருந்த அன்பு முட்டாள்தனம் இல்லைன்னு சொல்லி தோணுதுமா. மகனை திகைப்புடன் பார்த்தா பார்வதி. தாயை தோளோடு அணைச்சி கண் கலங்க சொன்னான் ராகுல். இப்போ எனக்கு உங்க மேல கொஞ்சமும் கோபம் இல்லைம்மா. நீங்க அப்போ செஞ்சது தப்பா இருந்தாலும் நீங்க அதுக்கு அனுபவிச்ச தண்டனை தான் ரொம்ப அதிகம். உங்ககிட்ட நீங்க இவ்வளவு கடுமையா காட்டியிருக்க வேண்டாம்மா. அப்பா இருக்கிறப்பவே நீங்க வந்திருக்கலாமா. அவர் நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. மகனின் தோளில் சாய்ந்து அந்த தாய் மீண்டும் மனமுருக அழ ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மல்லிக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் கோர்த்தது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.